இப்ப கடைசியா நம்ம ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறோம். என்ன விஷயம்னா, முதல்ல மக்களுக்கு ஒரு அன்பான அழைப்பு. இப்போ ஊருக்கு ஊரு ஓதப்பட்டுக்கிட்டு இருந்த, ஒவ்வொரு வீட்டுக்கும் ஓதப்பட்டு கொண்டிருந்த இந்த மௌலுது என்பது அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் அழித்தொழிக்கப்பட்டு மக்களுக்கு விளக்கப்பட்டு இந்த மௌலுது என்கின்ற குப்பையை பற்றி மக்கள் தெரிந்து கொண்டு விட்டார்கள். இப்ப அதனால என்ன மிகப்பெரிய மாற்றம். ஆனா கொஞ்ச நெஞ்ச ஒரு நாலஞ்சு பேர் அங்க இருக்கிறீங்க, என்னன்னு தெரியாம இருக்கிறீங்க, அல்லது ஊர் நிர்வாகம் அப்படின்னு பயந்துகிட்டு கூட இருக்கலாம். அப்ப அவங்களுக்கு என்னன்னா, மௌலுது தொடர்பா நம்ம விளக்கி இருக்கிறோம், அது ஒரு இணை வைப்பு வரிகள் என்று சொல்லியிருக்கிறோம். அதை நாம ஓதுனா இஸ்லாத்தில் இல்லாததை செய்தவர்களாக ஆவோம். அதோடு மட்டும் இல்லை, இஸ்லாத்தில் இல்லாததை செய்த குற்றம் மட்டும் வராது, இறைவனுக்கு இணை கற்பித்த நிரந்தர நரகத்துக்கு தள்ளுகிற ஒரு குற்றத்தை பெற்றதான் ஆகும். அதனால அப்படிப்பட்ட ஒரு குற்றத்துல சேர்ந்துடக்கூடாது. இருக்கக்கூடிய மக்கள் சிந்திங்க, சிந்திச்சு அந்த மௌலுது என்கின்ற குப்பையை தூக்கி வீசக்கூடியவர்களாக உங்களை நாம் என்ன பண்றோம், அன்பான அழைப்பு எடுக்கிறோம். ஒண்ணு.